Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. செயின்ட் மேரிஸ் சேக்ரட் ஹார்ட் உயர்நிலைப் பள்ளியில் பாரதியார் நினைவு நாள் நிகழ்வு நடத்தப்பட்டது. மாணவர்கள் கவிதை, ஓவியம், பாடல், ஆடல் என கலை நிகழ்வுகளை நிகழ்த்தினர். பள்ளியின் தாளாளர் இருதயமேரி தலைமையேற்க, ஆசிரியர் வரலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். கவிதை வானில் கவிமன்ற தலைவர் பாரதி பற்றிய கருத்துரை வழங்க, செயலாளர் கதிர்முத்துரத்தினம், உறுப்பினர் கலைமாமணி வி.பி. மாணிக்கம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கலை நிகழ்ச்சியில் பங்கெடுத்த மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. ஆசிரியை மெர்சி நன்றி கூற விழா நிறைவடைந்தது. நிகழ்ச்சியின் தொகுப்பை காண்போமா? நன்றி, வணக்கம்.
சுதந்திர நாளே, சுதந்திர நாளே, எங்கள் உள்ளம் ஓரை கொள்ளுதே. சட்டை பை நிலம் கோடி தொட்டு தொட்டு உரச எங்கள் மனம் மகிழ்ச்சி கொள்ளுதே. விண்வெளியில் புரட்சி வல்லரசை புரட்டி கர்வம் கொண்டு நடை போடுவோம். நம் நாடே கர்வம் கொண்டு நடை போடுவோம். வானிலே உயர கண்டோம் தேசிய கொடி வண்ணம் உயர்த்திட நாமும் உயரை பறந்தோம். தூக்கத்தில் விழித்து கண்டோம், விடுதலை என கூறிக்கொண்டோம். சுதந்திர காற்றுதனை சுவாசித்தோம். மூவர்ண கொடியை கண்டோம், பட்டொளி வீச கண்டோம். ஆனந்த சுதந்திரம் ஆட்டமாடி மகிழ்ந்திடுவோம், என்றென்றும் ஆட்டமாடி மகிழ்ந்திடுவோம். சுதந்திர நாளே, சுதந்திர நாளே, எங்கள் உள்ளம் ஓரை கொள்ளுதே. சட்டை பை நிலம் கோடி தொட்டு தொட்டு உரச எங்கள் மனம் மகிழ்ச்சி கொள்ளுதே. விண்வெளியில் புரட்சி வல்லரசை புரட்டி கர்வம் கொண்டு நடை போடுவோம். நம் நாடே கர்வம் கொண்டு நடை போடுவோம். கர்வம் கொண்டு நடை போடுவோம். நம் நாடே.